காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க இருப்பது எதிரியை தன்வசப்படுத்தி அடிமையாக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த தாந்திரிக முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எதிரியை வசப்படுத்தக்கூடிய தாந்திரிகம் அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிகம். இந்த முறையை யாருக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய எதிரி, அதாவது உங்களை வாழ விடாம ஒவ்வொரு செயல்கள்லையும் தடுக்கக்கூடிய முக்கியமான எதிரிகள். அதாவது முக்கியமான எதிரி அப்படின்னா அவனால உங்களுக்கு காரியம் ஆகணும் அல்லது அவனால பெரிய தொந்தரவுகள் இருக்கு, உங்களுக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னா அந்த எதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா உங்க வசப்படுத்தி அவனை நீங்க அடிமையா வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்க தொழில்ல போட்டியாவே இருப்பான். ஒரு சில கான்ட்ராக்டர்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க போட்டி போட்டு அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சலசலப்புகள் ஏற்பட்டு அதிகமான விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அப்படி உள்ளவங்களை கண்டிப்பா நீங்க வசப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் வளம் பெருகும். அதே போல தொழில் செய்யக்கூடியவங்க, அதாவது வியாபாரம் செய்யக்கூடியவங்க, உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வியாபாரியாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு முறையில உங்களுக்கு எதிரிகளாக இருக்கலாம். அந்த எதிரிகளுக்கு கண்டிப்பா நீங்க செய்யலாம். இது மாதிரியான பல்வேறு விதமான எதிரிகள் இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விதத்துல எதிர்ப்புகள் அதிகம். அந்த மாதிரியான எதிர்ப்புகளை நீங்க அடியோடு அடக்கி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இது போன்ற தாந்திரிக முறைகள் கண்டிப்பா செய்யணும். அதே போல இந்த தாந்திரிகம் செய்யறதுக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், ரெண்டு மார்க்கர்.
இது மட்டும்தான் வேணும். அதாவது ஒரு மார்க்கர் சிகப்பு கலர்ல இருக்கணும், ஒரு மார்க்கர் கருப்பு கலர் மார்க்கரா இருக்கணும். அதே போல அந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னாக்க நல்ல மஞ்சள் கலர்ல இருக்கணும். எந்த ஒரு வடுகுமே இருக்கக்கூடாது. அதாவது எந்த ஒரு புள்ளியுமே அது கரும்புள்ளிகள் இருக்கவே கூடாது. ரொம்ப சுத்தமா இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் வேணும். இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த எதிரியை நீங்க உங்களுடைய வசப்படுத்தி அடிமையாக்கலாம். அதற்கு அறுபத்தி ஒன்பது நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிறது போல அந்த எலுமிச்சங்கனில அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிறத எழுதி, ஆறுங்கிறது நீங்க, ஒன்பது அப்படிங்கிறது உங்களுடைய எதிரி. ஆறுங்கிறத நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க கருப்பு கலர்ல நீங்க எழுதணும். அதே போல ஒன்பது அப்படின்றத சிகப்பு கலர்ல எழுதணும். சிகப்பு கலர்ல எழுதி அதற்கு மேல, அதாவது ஆறுக்கு மேல உங்களுடைய பெயரும் ஒன்பதுக்கு கீழே அந்த எதிரினுடைய பெயரும் எழுதணும். எழுதி அது என்ன செய்யணும் அப்படின்னாக்க ஒரு கருப்பு கலர் மார்க்கர்ல ஒரு வட்டம் போட்டுக்கணும். வட்டம் போட்டதுக்கு பிறகு ஒரு சிகப்பு கலர் துணி. இந்த சிகப்பு கலர் துணி எந்த துணியா இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க காலபைரவருக்கு உடுத்தக்கூடிய அந்த சிகப்பு துணியா இருக்கணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா ஒரு அங்க காலபைரவர் சிலை இருக்கும். அல்லது காலபைரவர் இருக்கக்கூடிய ஆலயங்கள் போயிட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க அவருக்கு உடுத்தக்கூடிய அந்த சிகப்பு கலர் துணி வாங்கிட்டு வந்து அதுல இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு கட்டணும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு சில பைரவர் ஆலயங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா சிவப்பு கலர் சிவப்பு கலர் துணி உடுத்த மாட்டாங்க, மஞ்சள் கலர் உடுத்துவாங்க அல்லது வெள்ளை கலர் வஸ்திரம் தான் உடுத்துவாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நீங்களே துணி வாங்கிட்டு போய் கொடுத்து அந்த பைரவருக்கு சாத்தணும். அதே போல சாத்திட்டு நீங்க எடுக்கும் பொழுது வேற ஒரு துணி அவருக்கு கொடுத்துட்டு தான் வரணும். அந்த மாதிரி பண்ணால் மட்டுமே தான் ஒரு சில விஷயங்கள் வேகமாக நடக்கும். அந்த எதிரி என்ன செய்யுமா, உடனே வசப்படுவான். நீங்க பாட்டுக்கு உங்களுடைய ஒரு துணி வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வச்சுட்டு எடுத்துட்டு வரக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னாக்க அப்படி வாங்கினோம்னாலும் அது வேலைக்கு ஆகாது. அதே போல ஒண்ணு கொடுத்துட்டு அதை எடுக்கும் பொழுது வேற ஒண்ணு கொடுத்துட்டு தான் வரணும். அந்த மாதிரி முறையில நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்க இன்னும் பவரா இருக்கும், ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முறையா இருக்கும். இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா அந்த துணியில இந்த எலுமிச்சம்பழத்துல வச்சு கட்டணும். இந்த எலுமிச்சம்பழம் வைக்கும் பொழுது இரட்டை மிளகா நீங்க பார்த்துருக்கலாம். மிளகா பார்த்தீங்கன்னாக்க ரெண்டா வந்து ஒரே மிளகா ரெண்டா பிரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இரட்டை மிளகாய் வச்சு கட்டணும். கட்டி காட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய காளி கோவிலுக்கு போகணும். காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க பொதுவாகவே சூலம் தான் வச்சிருப்பாங்க, அல்லது ஒரு சிலை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அதிகபட்சமா ஏதாவது ஒரு இடத்துல ஆலயம் கட்டியிருப்பாங்க, அதாவது கோவிலா கட்டி அந்த காளி வழிபட்டு வருவாங்க. அது மாதிரி காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய காளி கோவிலுக்கு நீங்க போகணும். காளி கோவிலுக்கு போய் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அந்த காளிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த காளிக்கு அபிஷேகம் முடிச்சுட்டு நைவேத்தியம் கொடுக்கணும். நைவேத்தியம் கொடுத்து நீங்க ஒரு கருப்பு கோழி அறுக்கணும். அதாவது கருப்பு சேவல் கோழி அறுத்து விட்டுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை, அதாவது சிகப்பு துணியில கட்டியிருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை அந்த காளிக்கு நேரா இருக்கக்கூடிய சூளத்துல கட்டலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த காளி கையில் இருக்கக்கூடிய சூளத்துல கட்டுறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துக்கு அந்த ஆலயங்கள்ல வழிபடக்கூடிய பூசாரிகளோ அல்லது பூஜை செய்யக்கூடியவங்களோ கட்ட விட மாட்டாங்க. அப்படியே கட்ட விட்டாலும் அவுத்து போட்டுருவாங்க. ஒரு சில காளி கோவிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூஜைங்கிறது நடக்கும். அந்த மாதிரி காளியா பார்த்து நீங்க கட்டுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னாக்க காளிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சூளத்துல அந்த துணியை கட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதிரி உங்களை வசப்படுத்தி உங்களுக்கு அடிமை ஆயிடுவான். அவன் எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவன் அடிமையாகிடுவான். அதற்கு பிறகு உங்களை பத்தி, அதாவது எனி டைம் ஒரு சிலர்லாம் பத்தினாக்க ஒருத்தனை பத்தி நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, வாழவே விட மாட்டாங்க, எந்த ஒரு தொழிலும் செய்ய விட மாட்டாங்க. அவனுக்கு ஏதாவது செய்யணும், அவனுக்கு ஏதாவது செய்யணும், அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு மட்டும்தான் அவங்களுடைய எண்ணத்துல இருக்குமே தவிர அவங்களுக்கு வேற ஒரு எந்த ஒரு சிந்தனைகள் வராது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி எதிரிகளுக்கெல்லாம் நீங்க முக்கியமா செய்யணும். அதை செஞ்சால் மட்டுமே தான் உங்களுடைய ஒவ்வொரு விதமான வேலைகள்ல இருந்தும் நீங்க காப்பாத்திக்க முடியும். அதே போல தொழில் இருக்கக்கூடியவங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இது போன்ற எதிரிகள் நிறைய வருவாங்க. அப்போ அவங்க எல்லாத்தையும் தன்வசப்படுத்தி நம்ம வந்து கையில வச்சுக்கணும் அப்படின்னாக்க இது மாதிரியான முறைகளை நீங்க கையாண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லா விதமான எதிரியும் உங்களுடைய காலடியில கிடப்பாங்க. இதுதான் எதிரியோட எதிரியை வசப்படுத்தக்கூடிய, அதாவது வசப்படுத்தி அடிமையாக்கக்கூடிய ஒரு சிறந்த முறை. அந்த எதிரி உங்ககிட்ட வந்ததுக்கு பிறகு அந்த எலுமிச்சங்கனி என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அந்த கட்டியிருக்கக்கூடிய துண்ணை, அதாவது துணி துணி எடுத்துட்டு போயிட்டு மயானத்துல பிதைச்சு வச்சிடணும். மயானத்துல பிதைச்சிட்டீங்கன்னா அந்த எதிரிக்கு எப்பொழுதுமே சரி உங்களை விட்டு பிரியவே மாட்டாரு. அதே போல உங்களுடைய சொல்ல மீறி எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டாரு. உங்களுடைய காலடியிலே கிடப்பாரு. உங்களுடைய வாக்குக்காக நீங்க என்ன சொன்னாலும் அதை செய்யக்கூடிய ஒரு மனிதனாக மாறி உங்களுடைய எதிரியே இல்லாத அளவுக்கு மாறிடுவாங்க. அதனால இது போன்ற முறைகள்லாம் செய்து உங்களுடைய எதிரிகளிடமிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறை. தேவைப்படக்கூடியவங்க செஞ்சுக்கோங்க. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதே போல அந்த சூலத்துல கட்டும் பொழுது பாத்தீங்கன்னா நீங்க அந்த எதிரி உங்களுக்கு வசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மனதுல நினைச்சுக்கிட்டு தான் கட்டணும். அதே மாதிரி அந்த ஆலயத்துக்கு போகும் பொழுது நீங்க தனியாளா போகணும், வேற யாரையும் கூட்டு போக கூடாது. இது மாதிரியான வேலைகள் செய்யும் பொழுது தனியா செய்யறது தான் சிறப்பு. மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.